விடுகதைகள். கை கால் இல்லாமல் ஓடி வரும் பொருள் என்ன?
பதில் நதி.
வெட்டினால் துளி, சுத்தினால் சாறு.
பதில் வெள்ளரிக்காய்.
குளித்தால் குறையாது, எரித்தால் அழியாது, அது என்ன?
பதில் கல்.
காணாமல் போனால் வாழ முடியாது, காண முடிந்தால் தொட முடியாது.
பதில் காற்று.
தினமும் தோன்றுகிறேன், ஆனால் எப்பொழுதும் ஒரே வழியில் பயணம் செய்கிறேன்.
பதில் சூரியன்.
காணக்கூடிய நீர்நிலையில் இருக்கும், ஆனால் அதை தொட முடியாது, அது என்ன?
பதில் நிழல்.
கண்ணில் தெரியாது, ஆனால் ஒவ்வொரு நொடியும் ஓடிக்கொண்டே இருக்கும், அது என்ன?
பதில் நேரம்.
நான் வந்தால் எல்லா மூடியும் திறக்கும், நான் போனால் மூடப்படும். அது என்ன?
பதில் செருப்பு.
இரவில் தோன்றும், பகலில் மறையும், அது என்ன?
பதில் நட்சத்திரம்.
யார் வந்தாலும் என்னை திறக்கின்றனர், ஆனால் என்னை மூடுவது யாருக்கும் நேரம் கிடையாது.
பதில் கதவு.
நான் நிறைய இருந்தால் மக்கள் உபயோகப்படுத்துவார், ஆனால் குறைந்தால் பயம் கொடுப்பேன். நான் யார்?
பதில் வெளிச்சம்.
இரவில் வரும், ஆனால் விளக்கேற்றினால் போகும். அது என்ன?
பதில் இருள்.
எங்கு சென்றாலும் எப்போதும் என் பின் வரும், அது என்ன?
பதில் நிழல்.
ஒவ்வொரு நாளும் புதிதாக பிறக்கிறேன், ஆனால் காற்றில் இருக்கிறேன். நான் யார்?
பதில் மழைத்துளி.
எப்போதும் முடிவில்லாமல் நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். நான் யார்?
பதில் வீசும் காற்று.
என்னை உதித்து சுவைப்பார்கள், ஆனால் நான் சோம்பேறிகளோடு வளர்வேன். நான் யார்?
பதில் பனங்கிழங்கு.
சின்ன வெட்கத்துடன் தலைகுனியும் பொருள் என்ன?
பதில் தாமரை.
கண்ணாடி போலிருக்கும், ஆனால் ஒளியை திருப்பிவிடும். அது என்ன?
பதில் நீர்.
என்னை விட்டால் எல்லாம் அசைவற்றது. அது என்ன?
பதில் உயிர்.
ஓடுவதற்கு கால் இல்லை, திரும்பி பார்க்க முடியாது. அது என்ன?
பதில் நேரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.